வன்னியர் பாதுகாப்பு இயக்க தலைவர் செந்தில் தமது ஆதரவாளர்களுடன் ஜெகத்ரட்சகன் எம்பி முன்னிலையில் திமுகவில் இணைந்தார். வன்னியர் பாதுகாப்பு இயக்க தலைவர் செந்தில் தமது ஆதரவாளர்களுடன் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத்ரட்சகன் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார். புதுச்சேரி மாநில வன்னியர் பாதுகாப்பு பேரியக்க நிறுவன தலைவர் செந்தில் என்கின்ற ரமேஷ் தமது ஆதரவாளர்கள் ஐநூறு பேருடன் திமுகவில் இணையும் நிகழ்ச்சி அக்காடு ஹோட்டலில் இன்று காலை நடைபெற்றது. புதுச்சேரி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வன்னியர் பாதுகாப்பு பேரியக்க நிறுவன தலைவர் செந்தில் என்கின்ற ரமேஷ் தமது ஆதரவாளர்கள் மாநில செயலாளர் முருகன், இளைஞர் அணி தலைவர் பூவரசன், செயற்குழு உறுப்பினர்கள் ராஜேந்திரன், சண்முகம், காளி, சரவணன், ஜெயராமன், பாலமுருகன், விக்னேஸ்வரன், பரசுராமன், பூபாலன், இளைஞரணி செயலாளர் அன்பரசு, கண்ணன், கோபால், கதிர் உள்ளிட்ட ஐநூறு பேர் திமுக கொள்கை பரப்பு செயலாளர் ஜெகத்ரட்சகன் முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர். திமுகவில் இணைந்தவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து உறுப்பினர் படிவம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பேசிய ஜெகத்ரட்சகன்.